அன்பு சார் வணக்கம். இது CARE Academy இயக்குனர் பேராசிரியர் முத்தமிழ் செல்வன். யூஜிடிஆர்பியோட ரிசல்ட் வந்துருச்சு. அந்த ரிசல்ட் அனலைசஸ் பண்ணோம். ரிசல்ட் அனலைசஸ் பண்ணி எவ்வளோ கட் ஆஃப் என்ன என்ன பார்த்துட்டு இருக்கப்ப ஒரு சில பாடங்களுக்கு வந்து மிக அதிகமான கட் ஆஃப் மதிப்பெண்கள், குறிப்பாக கடுமையான போட்டியை எதிர்நோக்கின்ற இங்கிலீஷ், மேக்ஸ், கெமிஸ்ட்ரி இதெல்லாம் கட் ஆஃப் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. ஒரு கல்வியாளராக எப்படி இந்த மாதிரி இவ்வளோ கடுமையான போட்டி வந்துச்சு? கோவிடுக்கு அப்புறம் டீச்சர்ஸ்ல ரொம்ப தீவிரம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? அப்ப சில மேஜர்ஸ் வந்து அதே பழைய மாதிரியே இருக்கு கட் ஆஃப் மார்க். குறிப்பா ஜுவாலஜி, பாட்னி, ஜாகிரபி இதெல்லாம் கட் ஆஃப் மார்க் கம்மியா இருக்கே, ஏன் இது மட்டும் அதிகமா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் கீயை கொஞ்சம் அனலைசிஸ் பண்ணும் பாருங்களேன். அந்த கீ அனாலிசிஸ் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்றேன். அந்த கீ அனாலிசிஸ்ல சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் புதிதாக இருந்துச்சு. குறிப்பா ஒவ்வொரு மேஜர்லையுமே நிறைய கொஸ்டின்ஸ் வந்து மியர் அட்டம் கொடுத்துருக்காங்க, starred கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த எக்ஸாமினேஷன்ல டிசைடிங் ஃபேக்டர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் மார்க் அதிகமானதுக்கு காரணம் இந்த starred கொஸ்டின்ஸ். குறிப்பா மேக்ஸ்லயும் இங்கிலீஷ்லயும் பார்த்தோன்னே ரொம்ப பயமாயிடுச்சு. மேக்ஸ்ல பதினேழு கொஸ்டின் வந்து ஸ்டார் கொஸ்டின், மூணு question more than one answer. இங்கிலீஷ்ல தேர்ட்டீன் கொஸ்டினுக்கு வந்து starred கொஸ்டின், அது எல்லாத்துக்கும் காமன், எல்லாத்துக்கும் மார்க். அதே மாதிரி இதுல வந்து பன்னெண்டு கொஸ்டின் வந்து மல்டிபிள் ஆன்சர். ஹிஸ்டரியில பதிமூணு, கெமிஸ்ட்ரியில பன்னிரெண்டு, ஜாகிரபியில பதினொன்னு, ஸோ பிசிக்ஸ்ல ஏழு, தமிழ்ல ஆறு, ஜுவாலஜில மூணு. ஸோ ஏறக்குறைய எல்லா மேஜர்லையுமே மோர் தென் ஒன் ஆன்சர் இருக்கு. சரி, அப்ப என்ன கொஸ்டின் அப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறப்ப மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த seventeen questions more than one answer. Question number sixty eight பாருங்களேன், ஏபிசிடி நாலு ஆன்சருமே கரெக்டா இருக்கு. அது எப்படி ஒரு பிஎஸ்சி மூணு வருஷம், எம்எஸ்சி ரெண்டு வருஷம், பிஎட் மூணு வருஷம், அதுக்கப்புறம் வந்து டெட் எக்ஸாமினேஷன் டெட்ல பாஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினஞ்சு, பதினேழு இப்படி பல வருஷங்கள் கடந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு போட்டித் தேர்வு மூலமா அரசு வேலையை நோக்கி போய்கிட்டு இருக்கப்ப one or two questions maybe the deciding factor of ஜவரி ஜாங்கிறப்ப இத்தனை கொஸ்டினுக்கு வந்து நம்ம starred கொஸ்டின் கொடுத்தா இது எப்படி வந்து திறமையானவர்களை வந்து அடையாளம் காண்பது? ஒருத்தர் வந்து ஒரு ஒரு இங்கிலீஷ்ல ஒருத்தர் சொல்றார் சிம்பிள் சாம்பிள் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. பட் அதை பார்த்துட்டு இதை நாங்கள் வந்து கெஸ் பண்ணி போடுறோம். அப்போ வந்து இந்த டேலண்ட்டுக்கும் அந்த நேரத்தில் வந்து அந்த பிரில்லியன்ட்டுக்கும் அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுக்கும் வித்தியாசம் எல்லாம் போயிடுச்சு. எல்லாத்துக்கும் கரெக்டாக மார்க் ஒரே மார்க் கொடுத்துருக்காங்களேங்கிறாங்க. நியாயம் தானே? நெக்ஸ்ட் அடுத்தது பாருங்க, இங்கிலீஷ். இங்கிலீஷ்ல தேர்ட்டீன் கொஸ்டின்ஸ் வந்து starred கொஸ்டின் ஆகும். டுவெல் கொஸ்டின்ஸ், அது கொஸ்டின் நம்பர் பாருங்க, ஒன் ஃபார் ஃபார்ட்டி ஃபோர்ல ஏபிடி, ஒன் டுவெண்ட்டி நைன்ல ஏபிடி, ஒன் தேர்ட்டி சிக்ஸ்ல பிசிடி, சிடி. அப்ப இது எல்லாமே அந்த கட் ஆஃப் மார்க் அதிகமாகிறதுக்கான மூல காரணங்களாக இந்த வினாக்கள். அப்ப பதிமூணு பிளஸ் பன்னெண்டு என்னாச்சு? இருபத்தஞ்சு கொஸ்டின் ஆச்சு இல்லையா? இப்போ இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து deciding factor of cut off. அப்ப இப்போ ஒரே எவ்வளோ number of students appearing for examination, vacancies கம்மியா இருக்கு, நான் அப்பியரிங் த ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமா இருக்கே. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரியில பதிமூணு கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து கெமிஸ்ட்ரி பன்னெண்டு கொஸ்டின், ஆறு கொஸ்டின் வந்து மல்டிபிள் சாய்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஜாகிரபி பதினோரு கொஸ்டின், இங்கே அஞ்சு. நெக்ஸ்ட் பிசிக்ஸ்ல ஏழு ஆறு, தமிழ்ல ஆறு மூணு, ஜுவாலஜியில் மூணு ஆறு, பாட்னி தான் திருஷ்டி பரிகாரம் மாதிரி எல்லா கொஸ்டினுமே வந்து கரெக்டாக இருக்கு. அதுலேயும் மல்டிபிள் சாய்ஸ் வந்து மல்டிபிள் ஆன்சர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கொஸ்டின் இருக்கு. ஸோ இப்போ இந்த தேர்வுகள் வந்து ஆக்சுவலாக பட பல கட்டங்களுக்கு பிறகு வேலையை முடிவு செய்கின்ற தேர்வுகள் வந்து ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி போட்டு திறமையான ஆசிரியர்கள் மூட்டு போட்டு நம்ம வந்து நான் கொஸ்டின் செட் பண்றோம் டிஆர்பி சொல்லிட்டு இருக்கப்ப இவ்வளோ கொஸ்டினுக்கு வந்து அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் போனோம். அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்லேயும் எங்களுக்கு வந்து பெரிய விஷயங்கள் காத்திருக்கு. குறிப்பாக பாருங்க, இப்போ உதாரணம் ஒரு பக்கத்துக்கு சும்மா ஒரு எக்ஸாம்பிளாக சொல்றேன், ஒரு பேஜில் பன்னெண்டு பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் என்னென்ன கொஸ்டின் அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இதுல மேக்ஸ், இது ஆக்சுவலாக நான் கொடுத்தது மேக்ஸ். மேக்ஸ்ல வந்து ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பக்கங்கள் இருக்கு இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர். அப்போ ஒரு பக்கத்துக்கு வந்து பன்னெண்டு ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா நியர்லி ஆறாயிரம் பேர் அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல கொஸ்டின் வந்து இவங்க அப்ஜெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க வந்து இந்த கொஸ்டின் வந்து ஸ்டார் கொஸ்டினா மாத்திருக்காங்க. ஸோ அதனால இப்போ எங்களுக்கு வந்து இந்த தேர்வுகள் வந்து வேலைவாய்ப்பை உறுதி செய்யும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இப்போ இப்போ டிஆர்பி சைடில் வந்து புது ஃபர்ஸ்ட் டைமா ஒரு பத்து ஸ்டூடெண்ட் வந்து அவங்க ரோல் நம்பர் எரரா இருக்கு, கொஸ்டின் புக்லெட் எரரா இருக்கு, இதெல்லாம் நியாயம். பட் கொஸ்டின் பேப்பரே எரரா இருக்கே, ஓகேங்களா? இது வந்து டிஆர்பி கவனத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக பல முறை நீதிமன்றங்கள், ஏன் போன வருஷம் வந்து இதே மாதிரி நம்ம கேர் அகாடமி ஸ்டூடெண்டே நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. குறிப்பாக அழக திருமலை இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேடம், அதே மாதிரி இன்னொரு மேடம் எக்கனாமிக்ஸ், இவங்களெல்லாம் பாதிக்கப்பட்டப்ப நாங்கள் டிஆர்பிக்கு இவங்க போய் அப்ரோச் பண்றப்ப அவங்களுக்கு சரியான பதில் கொடுக்கல. குறிப்பா வெளியே வச்சே அமுச்சு விட்டாங்க. பல முறை அப்ரோச் பண்ணியும் டிஆர்பி சேர்மனையோ அல்லது டிஆர்பி போர்டு மெம்பர்ஸ் இதை பார்க்க முடியலங்கிறப்ப நீதிமன்றத்தின் கதவுகளை தட்ட வேண்டியதாக போச்சு. அவங்ககிட்ட நல்ல கிரவுண்ட் இருக்கு அப்படின்னு தான் நாங்கள் தான் எடுத்துட்டு போனோம். உடனே மூணு நாலு செட்டிங்லேயே வந்து அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கொடுக்க சொல்லி சொல்லிட்டாங்க. ஒரு சிலர் கவர்மெண்ட் ஜாப் போ நீதிமன்றம் போறாங்க, உடனே வாங்குறாங்க. ஆனா எல்லா குடும்பங்களும் நீதிமன்றத்தை நாடக்கூடிய சூழலும் அதுக்கான மனநிலையும் இல்லை. அவங்க எப்படியாவது கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டுமே இருக்க தவிர, நீங்க கோர்ட்டுக்கெல்லாம் போனா நிறைய செலவாகுமே அப்படின்னு பயப்படுறாங்க. ஸோ போன வருஷம் வந்தவங்க உடனே போயிட்டு அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சி இப்போ ஸ்கூலில் ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து போக விருப்பம் இல்லாம வீட்டுக்காரர் அவங்க மேரேஜ் ஆனவங்க எல்லாம் அவங்க ஹஸ்பண்ட் வந்து வேணாம் கோர்ட்டுக்கெல்லாம் போக வேணாம், அதை வந்து கோர்ட்டுக்கு போதே பாவம் நினைக்கக்கூடிய சில குடும்பங்களும் இருக்கு. அந்த மாதிரி உள்ள சூழலில் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து டிஆர்பியோட இந்த இது வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி நிறைய ஆன்சர் வர்றது வந்து அந்த குடும்பங்களுடைய எதிர்பார்ப்பை வீணாக்கிடும்.
ஸோ டிஆர்பி கூடுதல் கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த தேர்வில் நிறைய கொஸ்டின் நடந்திருக்கு இல்லைங்களா, தவறு நடந்திருக்கு இல்லையா? இது வந்து அவங்களுக்கு கரெக்டான சொல்யூஷன் ஒன்று கொடுக்கணும். காமனாக எல்லாத்துக்கும் மார்க் கொடுக்கறதுங்கிறது நியாயம்தான். ஆனால் அப்படி கொடுத்தா நல்ல திறமைசாலிகள் எப்படி நீங்கள் அடையாளம் பண்ணுவீங்க? ஆக்சுவலி இந்த எக்ஸாமினேஷன் நோக்கமே நல்ல ஆசிரியர்களை இனம் இனம் கண்டு அவங்க தானே இந்த தமிழ் கல்வித்துறையில சேவை செய்யணும். இப்போ ஒவ்வொரு சாப்டர்லையும் ஒவ்வொரு இதுலையும் இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ல வந்து பதிமூணு கொஸ்டின் தப்பா இருக்கு, பன்னெண்டு கொஸ்டின் வந்து மோர் தென் ஒன் ஆன்சர்னா அது எப்படி நியாயமான தேர்வா இருக்க முடியும்? ஸோ டிஆர்பி அதனுடைய எக்ஸ்பர்ட்ஸ் கூடுதல் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் நாடி நீதிமன்றத்துக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க வந்து பல கட்டங்களுக்கு வந்து இவங்க வந்து நான் இனிமே பண்ணவே மாட்டோங்கிற மாதிரி கூட ஒரு நம்ம பாலிடெக்னிக் டிஆர்பியில் வந்து டிஆர்பி அவங்க வந்து கவர்மெண்ட் சைடு அஷூரன்ஸ் கொடுத்தாங்க. ஆனால் திருப்பி இந்த தவறு நடக்குதே. ஸோ ஒரு கல்வியாளராக எங்களுக்கு இந்த கூடுதல் கவலை இருக்கு. நெக்ஸ்ட் போன எக்ஸாமினேஷன்ல வந்து இந்த ரிசல்ட் அனாலிசிஸ் பண்ணியிருந்தோம். அதில் ஒரு சில நிறைய டவுட் கேட்டிருந்தாங்க. ஆனால் அந்த அதில் குறிப்பாக சில சப்ஜெக்ட் வந்து போனது பண்ணலை, ஜாகிரபி, ஜுவாலஜி, ஹிஸ்ட்ரிலாம் பண்ணாமல் இருந்தோம். இதுல அவங்களுக்கு என்ன டவுட் கேட்டிருந்தாங்கன்னா, சார் ஐநூத்தி பதினெட்டு இதுல வந்து எபோவ் ஹண்ட்ரட் வந்து எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா மூணு பேர் இருக்காங்க. உதாரணமா ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கோம், இங்கிலீஷ்ல வந்து வேகன்சி வந்து ஐநூத்தி பதினெட்டு, எழுதுனவங்க ஏழாயிரம் பேர் தான். தமிழ்ல தமிழ்ல வந்து ஏழாயிரம் பேர் எழுதிருக்காங்க. மொத்தம் வேகன்சி ஐநூத்தி பதினெட்டு. ஃபர்ஸ்ட் மார்க் வந்து நூத்தி பன்னெண்டு. இல்ல நூத்தி பத்து அதுக்கு மேல வாங்கினா மூணு பேர், நூத்தி அஞ்சுக்கு நூத்தி ஒன்பதுக்கு இடையில இருந்து ஒன்பது பேர், நூறுக்கு மேல உள்ளவங்க நாற்பத்தொன்பது பேர். அப்ப நூறுக்கு மேலன்னா இது எல்லாமே இதுல வந்துருது. ஓகேங்களா? ஸோ எபோவ் ஹண்ட்ரட் உள்ளவங்க நாற்பத்தொன்பது, வேகன்சி வந்து ஐநூத்தி பதினெட்டு. அப்ப நூறுக்கு மேல உள்ளவங்க வந்து நாற்பத்தொன்பது தாங்கிறப்ப அப்ப எபோவ் நைன்டி வந்து three hundred and fifty six. அப்ப இந்த முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிறது வந்து ஐநூத்தி பதினெட்டுக்குள்ள வந்துருது இல்லைங்களா? அப்ப இந்த வருஷம் வந்து கட் ஆஃப் மார்க் வெகுவா குறையுது. ஸோ நமக்கு வந்து எபோவ் நைன்டிங்கிறது வந்து டோட்டலாவே இந்த hundred, one nought nine, one எல்லாத்தையும் சேர்த்தா நான் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ். அப்ப இந்த முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுக்கு கீழே வரங்கிறப்ப in between eighty five to ninety அந்த ரேஞ்சில் உள்ளவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு போஸ்டிங் வருது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கிலீஷ். இங்கிலீஷை பொறுத்தவரையிலும் three hundred and seventy seven vacancy. இதுல வந்து ஒன்பதாயிரத்தி நானூறு பேர் எழுதியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மார்க் வந்து நூத்தி முப்பத்தி ஆறு. இப்போ நான் புதுசா நான் சொல்லி சேர்த்திருக்கிறத வந்து இந்த one nought five to one nought nine எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு நான் காமிச்சிருக்கேன். நூறுக்கு மேல அந்த டவுட் என்ன கேட்டிருந்தாங்கன்னா அந்த எபோவ் ஹண்ட்ரடுங்கிறது இன்க்ளூடன்னு கேட்டிருக்காங்க. இப்போ எட்நூத்தி இருபத்தி ஒன்பது இங்கிலீஷ்னா இது இருநூத்தி முப்பத்தி ரெண்டு, நூத்தி அறுபத்தஞ்சு எல்லாமே இன்க்ளூட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ மொத்த வேகன்சி முன்னூத்தி எழுபத்தி ஏழு. அப்ப இந்த நூத்தி பத்துக்கு மேல ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்காங்க. அப்ப நூத்தி பத்துக்கு கட்டாயம் கிடைச்சிடும். அப்ப நூத்தி அஞ்சு டு நூத்தி ஒன்பது இருக்காங்க இல்லையா, இந்த அந்த ரேஞ்சில் உள்ளவங்கள கொஞ்சம் பேருக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்ப கட் ஆஃப் மார்க் வந்து one nought five and above வரலாம். அதே போல தான் கெமிஸ்ட்ரியில கெமிஸ்ட்ரியில three eighty two vacancy. So இந்த ஒன் டென்ங்கிறது வந்து சேஃபர் ஜோன் இரநூத்தி ஐம்பத்தொம்போது. அதுக்கப்புறம் இந்த one nought five to one nought nine one eighty six இருக்காங்க. ஸோ இப்போ இந்த வருஷம் வந்து கட் ஆஃப் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா in between one nought five to one nought nine வரும். ஏன்னா அப்பதான் வந்து இந்த கட் ஆஃப் மார்க். இதுல இன்னொரு ஃபேக்டர் இன்வால்வ் ஆகும், இதை என்ன சுழற்சி சொல்லக்கூடிய கம்யூனல் ரோஸ்டர், பிஎஸ்டிஎம்.
மேக்ஸும் அதே மாதிரி தான். மேக்ஸ்ல வந்து இந்த மூணு சப்ஜெக்ட்லையுமே இங்கிலீஷ், கெமிஸ்ட்ரி அண்ட் மேக்ஸ்ல அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து மியர் அட்டம்ப்ட் ஆகும், ஸ்டார்டு கொஸ்டின் ஆகும். அதே போல இந்த மல்டிபிள் ஆன்சர் இருக்கிறதுனால மார்க் எகிரி இருக்கு. ஸோ இங்க மேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா எபோவ் ஒன் டென் வந்து எண்பது பேர், in between one nought five to one nought nine ninety eight இருக்காங்க. எபோவ் ஹண்ட்ரட் வந்து த்ரீ எயிட்டி எயிட் இருக்காங்க. ஸோ இதோட கட் ஆஃப் மார்க்குமே வந்து ஜாஸ்தியா இருக்கு. அதாவது நூத்தி அஞ்சு எம்பிசி பி பிசின்னா கொஞ்சம் குறையலாம். அதே போல பிசிக்ஸ் சில சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா பாட்டனி, ஹிஸ்டரி, ஜாகிரபி. ஜாகிரபியில ஒன் செவன்டி ஒன் போஸ்ட்டுங்க, எழுதினவங்க வந்து நூத்தி எண்பத்தி ரெண்டு பேர். ஸோ தேர்வு எழுதினவங்கள ஓரளவு எழுதினாங்கன்னா எல்லாத்துக்கும் கிடைச்சிடும். பாருங்க, one above one one nought nine வந்து only one member, above hundred வந்து only two members. So almost எலிஜிபிளான எல்லாத்துக்கும் கிடைச்சிடும். அதாவது அவங்க ஆனால் எலிஜிபிள் ஆயிருக்கணும், புரியுதுங்களா? ஜுவாலஜியில் வந்து ஒன் செவன்டி எயிட் போஸ்டிங், நானூற்றி ஐம்பத்தெட்டு பேர் எழுதியிருக்காங்க. எபோவ் நைன்டி பார்த்தீங்கன்னா செவன்டி எயிட் மெம்பர்ஸ். நீங்கள் இந்த ஜாகிரபி, பாட்னி பாட்னி ஜுவாலஜி எல்லாம் பார்த்தீங்கன்னா நீடு வந்து ஜாஸ்தியா இருக்கு, ஆனால் அப்பியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப கம்மியா இருக்காங்க. ஸோ ஹிஸ்ட்ரியில என்ன வேடிக்கை, ஹிஸ்ட்ரி வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ஃபோர் வேகன்சிஸ் இருக்கு, ஆயிரத்தி அறுநூறு பேர் எழுதியிருக்காங்க. So one is to three, ரைட்டுங்களா? அப்ளை பண்ண பீப்புளில் ஒரு பங்கு, மூணுல ஒரு பங்கு போஸ்டிங் போஸ்டிங் கிடைச்சிருது. அதுல எபோவ் நைன்டி வந்து இருக்குது பார்த்தீங்கன்னா only hundred and eleven posting, ஐநூத்தி ஐம்பத்தி நாலு. ஆனா தொண்ணூறுக்கு மேல எடுத்தவங்க வந்து நூ நூத்தி பதினோரு பேர் தான். அப்ப இந்த இதில் கட் ஆஃப் வந்து ரொம்ப கம்மியா வருது. Below in between eighty to ninety உள்ள ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை ஜாஸ்தியா இருக்கு. அது இது வந்து ஹிஸ்டரி கட் ஆஃப் மார்க் வந்து எயிட்டி அண்ட் எபோவ் வந்தது. இது சிமிலர்லி பாட்டனி, பாட்னியில வந்து முந்நூற்றி தொண்ணூறு போஸ்டிங் தேவை, ஆனா நைன்டிக்கு மேல உள்ளவங்க ஃபிஃப்டி எயிட். ஸோ கீழே இருக்கக்கூடிய நாலு சப்ஜெக்ட்டுமே கட் ஆஃப் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. மேல இருக்கக்கூடிய தமிழ் அந்த மாதிரி கட் ஆஃப் கம்மியா இருக்கு. நடுப்புற இருக்கக்கூடிய இங்கிலீஷ், கெமிஸ்ட்ரி அண்ட் மேக்ஸ் மட்டும் தான் கட் ஆஃப் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு. ஸோ ஆசிரியர்களே, இந்த தேர்வு வந்து இந்த ஸ்டார்டு கொஸ்டின் ஆகும், plus more than one answer இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் இந்த மூணு சப்ஜெக்ட்ல மார்க் அதிகமாக இருக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. நெக்ஸ்ட் வந்து கேர் அகாடமியில வந்து போன இந்த வருஷம் வந்து one more student added in this first rank, Priya madam. அவங்க கெமிஸ்ட்ரியில் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டீன். ஏற்கனவே வந்து Revathi, Saranya hundred and seventeen, Vanitha வந்து ஆல்ரெடி வந்து ஸ்டாண்ட் செவன்த் ரேங்க், அவங்க hundred and seventeen. So one more hundred and seventeen Priya. இது லேட்டஸ்ட் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு ரிசல்ட்டு. நெக்ஸ்ட் வந்து சென்டர் டயர் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரியங்கா ஒன் டென், வள்ளியம்மல் வள்ளிமயில் வந்து ஒன் டென். நெக்ஸ்ட் வந்து சந்தான லட்சுமி வந்து ஒன் not eight. So இவங்கெல்லாம் வந்து நம்மளோட சென்டரோட டாப்பர்ஸ். ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு சின்ன வேண்டுகோள். இப்போ அதாவதுங்க இந்த போட்டித் தேர்வுகள் இப்போ நிறைய பேர் வந்து எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு விதமான சலிப்புத்தன்மை, ஒரு விதமான டயர்ட்னஸ் இருக்கும். அவங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துறது, வாய்ப்பு என்பது காத்திருப்பதில்லை, உருவாக்கி கொள்வது. நீங்க தான் வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் பண்ணிக்கணும். திறமை என்பது குணநலன்கள் அல்ல, பயிற்சினால் வருவதே. அதுபோல் அரசு பணி என்பது உடனே கிடைப்பதல்ல, விடாமுயற்சியாலும் போராடி பெறுவதே அரசு பணி. So teachers, ஒவ்வொரு தேர்வும் நமக்கு வந்து ஒரு சத்திய சோதனை தான். ஸோ டிஆர்பிக்கு ஒரு வேண்டுகோள், ஒவ்வொரு முறையும் ஆசிரியர்கள் வந்து நீதிமன்றத்தை நோக்கி போய் இதுக்குன்னு வந்து நிறைய காசு செலவு பண்ணி டயத்தை செலவு பண்ணி ரிசல்ட் டிலே ஆகிட்டு இருக்கு. நீங்க போடக்கூடிய எக்ஸ்போர்ட் கமிட்டி வந்து ஆக்சுவலா நல்ல எக்ஸ்போர்ட் கமிட்டியா இருக்கட்டும். குறிப்பா தவறுகள் இல்லாத வினாக்கள் இனி வரட்டும். நடந்த தேர்வுகள்ல வந்து நியாயமான ஒரு தீர்வு கூட கிடைச்சி எல்லாத்துக்குமே வந்து குறிப்பா திறமைசாலிகளை அடையாளம் காணுகின்ற தேர்வாக நடந்து முடிந்த டிஆர்பி தேர்வு அமையட்டும். இனி வரக்கூடிய செகண்ட் கிரேட் இடைநிலை ஆசிரியர் தேர்வாகட்டும், அது வரக்கூடிய நெக்ஸ்ட் வரக்கூடிய யூஜி பிஜிடிஆர்பி, அதுக்கப்புறம் காலேஜ் டிஆர்பி, இந்த தேர்வுகள்லாம் இது போன்ற தவறுகள் நடக்காத வண்ணம் கூடுதல் கவனத்தோட டிஆர்பி இருக்க வேண்டும். குறிப்பா இந்த டிஆர்பி எக்ஸாமினேஷனால யாருமே நீதிமன்றத்தை நோக்கி போகக்கூடாது, போக முடியாத ஒரு சூழல், போகக்கூடாத ஒரு சூழல் உருவாக்க வேண்டியது உங்க கடமை இருக்கு. ஏற்கனவே வேலைப்பளு அதிகமா இருக்கிறதுனால நீதிமன்றங்களை வந்து தவிர்த்துட்டு இருக்கப்ப இது போன்ற அரசு பணியை காத்திருக்கின்ற ஒவ்வொருத்தரும் நீதிமன்றத்துக்கு போனா கால விரயம் ஏற்படும். அது மட்டுமல்ல, மன உளைச்சல் ஏற்படும். இதை தடுக்க வேண்டிய பொறுப்பும் இதுக்கான திற என்ன சொல்ல ஆளுமையும் யாருக்கு இருக்குன்னா டிஆர்பி போர்டுக்கு இருக்கு. உங்கள்கிட்ட நாங்க நிறைய எதிர்பார்க்கிறோம். குறிப்பா நல்ல ஆசிரியர் உருவாக்கக்கூடிய ஒரு பணியில இருக்கப்ப நீங்கள் கூடுதல் கவனத்தோடு இருங்க. நன்றி, வணக்கம்.